பத்து. அறியாமை அகல. ஆழ்ந்து படி. ஐயம் நீங்க. அளவில்லா நிலை தேடு. பொறுப்பினை பெற. பெற்றோரை பேணு. அகிலத்தை அடக்க. ஆசிரியர்க்கு அடங்கு. சீருடை அணிந்து. சிறப்புடன் பணி செய். காலம் கணித்து. கடமையாற்று. தன்னம்பிக்கை கொள்ள. தவறாது உழை. உடல்நிலை வலுவாக்க. உடற்பயிற்சி ஓம்பு. உள்ளத்தை பண்படுத்த. உணர்ச்சியை அடக்கு. வளர்ச்சியை பெற. கிளர்ச்சியை விடு. திருக்குறள். இருசே. இருவடியும். சேரா. இறைவன். பொருள் சேர். புகப்புழுந்தார் மாட்டே. பழமொழி. யானை வரும் பின்னே. மணியோசை வரும் முன்னே. விருந்தார்க்க பண்புகள். என் ஆசிரியரையும் பெற்றோரையும் கஷ்டப்படுத்தும் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன். நான் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொள்ளவே பள்ளிக்கு வருகிறேன். நான் நல்ல ஒழுக்கத்தோடு பள்ளியை விட்டு செல்வேன்.
மாணவ செல்வங்களே, நீங்கள் அனைவரும் தினமும் சொல்கிறோம், நம்ம எப்படி வரணும் எப்படி போகணும்னு தெரியும் உங்களுக்கு. இங்கே வந்தால் அமைதியாக இருக்கணும், அழகாக நல்லா அமைதியாக இருந்து நல்ல பிள்ளைங்களாக இருக்கணும். எல்லாருக்கும் நம்ம பாராட்டணும், அந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். நம்ம யாரும் சத்தம் போடக்கூடாது.
குரிய இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய உதவி ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மற்ற பெற்றோர்கள், மாணவிகள் அனைவருக்கும் காலை வணக்கம். காலை வணக்கம் சொல்ல கைத்தட்ட வேணாம், திரும்ப சொல்லணும். காலை வணக்கம் சொல்லுங்க. காலை ஆ மகிழ்ச்சி. இங்க வந்திருக்கக்கூடிய ஐயா வந்து பெயர் வந்து திருக்குறள் கா காமராஜ். பேர் என்ன?
திருக்குறள்
காமராஜ் பேர் கேள்விப்பட்டீங்களா? யாரு அந்த காமராஜ்? இன்னும் ஒரு காமராஜ் வந்து பேசுவாங்கல்ல கூட்டத்தெல்லாம், அந்த காமராஜ் யாரு? கல்வி கல்வி கண் திறந்த காமராஜ் கேள்விப்பட்டீங்களா? அந்த காமராஜர் போல இந்த காமராஜர் திருக்குறளுக்காக பணி செய்யறார். எதுக்கு பணி செய்யறாரு? திருக்குறளுக்காக பணி செய்யறாரு. எல்லா நாட்டுல இருந்தும் பிள்ளைங்க திருக்குறள் படிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவுல இல்ல, பல நாடுகள்ல, அமெரிக்காவில இருந்து படிக்குது பிள்ளைங்க, ஆஸ்திரேலியாவில இருந்து பிள்ளைங்க படிக்குது, சவுத் ஆப்பிரிக்காவில இருந்து பிள்ளைங்க படிக்குது. என்ன படிக்குது? திருக்குறளை இணைய வழியில படிக்குது. அவர் ஐயா சொல்ற பிள்ளைங்க செல்லை வச்சுக்கிட்டு அதில் அவர் சொல்ற குறளை கேட்டு அது படிச்சு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். எத்தனை குறள்? யாராவது தெளிவா சொல்லு பாலாம். ஒருத்தர் எழுந்து எத்தனை குறள் மொத்தம்? ஒருத்தர் ஏந்து சொல்லு பாலாம். ஒருத்தர் ஏந்து. ஆயிரத்தி, உன் பேர் என்ன? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது. உன் பேர் என்ன? ஆ சரி உக்கார். இப்ப இந்த குறள்களை எல்லாம் படிச்சு அந்த பிள்ளைங்க மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் இருக்காங்கல்ல, அவங்க ஆபீஸ்ல ஒரு துறை இருக்கு, தமிழ் வளர்ச்சி துறை. அங்க எல்லாம் மனநமா சொல்லி கவர்மெண்ட் அரசாங்கத்திடமிருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையும் சர்டிபிகேட்டும் வாங்கும். அந்த சர்டிபிகேட்டு காலேஜ் படிக்கும்போது, வேலைக்கு படிக்கும்போது எல்லாத்துக்கும் பயன்படும். நம்ம மாட்டு பொங்கல் இருக்கு இல்லையா, பொங்கல் அப்ப மாட்டு பொங்கல் வரும் இல்ல, அப்பதான் திருவள்ளுவர் பிறந்த நாள். அப்பதான் திருவள்ளுவருடைய பிறந்த நாள். அந்த திருவள்ளுவர் பிறந்த நாளுக்கு இருபத்தி ஓரு ஸ்கூல்ல போட்டி வச்சோம். அதுல உங்க ஸ்கூல்லயும் தலைமை ஆசிரியர் சொல்லி முப்பது குறள் சொல்ற பிள்ளைங்க பட்டியல் எடுத்து அதுல நல்லா சொல்றவங்க ஒன்னு ரெண்டு மூணு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த திருக்குறள் நிகழ்விற்கு வருகை தந்துள்ள நமக்கு சம்பத்தையா விவரம் தெரியும். நமக்கு ஆர்வமாக வந்திருக்க வந்திருக்கக்கூடிய காம் காமராஜ் காமராஜர் சார் அவர்களுக்கும் நம் பள்ளியினுடைய ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
இது ஒரு அருமையான நிகழ்வு. இந்த நிகழ்வு எதிர்பார்க்கல, நாங்கள் எதிர்பார்த்தா இன்னும் சிறப்பாக செய்திருப்போம். எல்லாம் செய்யலாம்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அப்போ எல்லாம் அந்த திருக்குறள் போட்டி சொல்லும்போது ஐயா சொல்லும்பொழுது ஒரு ஐம்பது குறள் சொல்லுவார், அதனால் நல்லா செய்யலாம்னு நினச்சிருந்தோம். ஆனால் முப்பது குறளே போதும்னு சொல்லிட்டார். அந்த முப்பது குறள் கூட ஐந்தாம் வகுப்பு பிள்ளைகள், நான்காம் வகுப்பு பிள்ளைகள் அதிகமாக படிப்பாங்க, நல்லா சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம ஒன்று ரெண்டு மூணு கூட பரவாயில்ல, நல்லா சொல்லுவாங்க. இடையில கொஞ்சம் விட்டு போச்சு. இப்போ தொடர்பு இல்லாமல் அந்த படிப்பில் வரும்போது அதை கொஞ்சம் தொடர்ந்து படிச்சுட்டே இருந்ததுன்னா கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் நான்.
ஏய் அமைதியா
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் நம்ம சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இடையில கொஞ்சம் தவறிட்டு இருந்தாலும் அடுத்த வருஷம் நம்ம இந்த ஏற்கனவே நம்ம இப்போ அந்த ஹைஸ்கூலில் படிக்கிறாங்க, அந்த பொண்ணு விடும்போது எழுநூற்றம்பது குறள் வரைக்கும் சொல்லிச்சு. இன்னும் கொஞ்சம் இருந்ததுன்னா நம்ம அதை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ஆக்கிடலாம், விட்டுட்டோம். இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் வர வருஷத்துல நம்ம யார் சிறப்பாக நல்லா படிக்கிற பசங்க சொன்னால் படிச்சு எல்லா பசங்களுமே தெரியும். கொஞ்சம் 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 கேப் விட்ட மாதிரி இருக்கும். ஆனால் வர ஆண்டில் நாங்கள் அதுக்கு முயற்சி எடுத்துட்டு கண்டிப்பாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் முடிச்சுட்டு அந்த கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்குற பரிசை நாங்கள் வாங்க முயற்சி பண்ணுறோம். இது போல இந்த நிகழ்வு நடக்கிறது நான் இத்தனை வருஷம் ஆச்சு, இதுதான் முதல் முறை நினைக்கிறேன். நம்ம இந்த மாதிரி உற்சாகப்படுத்தும் போது பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க. என்னுடைய பேர், நம்ம கிராமத்தினுடைய பேர், நம்ம நம்மளுடைய பேர் அதெல்லாம் வெளியே வர மாதிரி நம்ம சிறப்பாக செய்யணும். நம் பள்ளிக்கு நம்ம பெருமை சேர்த்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இயன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொல் எனும் சொல். நன்றி மறப்பது நன்றல்லது. அருமை குழந்தைகள், அருமை அருமை அருமை. இந்த நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள், இந்த நாள்ல ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர் ஆதி திருவரங்கம். ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு ஊர். இந்த ஊர்ல ஒரு சிறப்பான பள்ளியை நான் இன்று கண்டேன். அந்த பிள்ளைகள் ரொம்ப நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றதை நான் கண்கூட பார்த்தேன்.
அந்த பிள்ளைங்களை இப்படி வந்து உட்கார சொல்லுங்க.
அந்த வகையில அந்த பிள்ளைகள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் நன்றாக சொல்லி
பிள்ளைங்களை இப்படி வந்து உட்கார, உள்ள பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் சொல்லுங்க, உட்காரு. உட்காருங்கம்மா, அங்கே உட்காரு, இங்கே உட்காரு.
உட்கார், அப்படியே உட்கார்.
இவ்வளவு சென்த்து நான் எங்கேயும் பார்க்கல,
அப்புறம் சொல்லிக்கலாம், அப்புறம் சொல்லிக்கலாம், உட்காரு.
சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு காலை உணவு திட்டத்தோட நடக்கக்கூடிய பள்ளியினுடைய தல் தனித்துவமிக்க தலைமையாசிரியர் ஐயா அவர்களுக்கும், உ- உதவி ஆசிரியர்கள் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், என்னை இந்த பள்ளிக்கு அறிமுகம் செய்து வைத்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நல்லாசிரியர் அரிமா சம்பத்துன்னா அந்த உலகமே தெரியும், சம்பத் ஐயாவையும் எதிரிலே உட்கார்ந்திருக்கிற குழந்தைகளையும் வணங்குவதிலும் வாழ்த்துவதிலும் பெருமை அடைகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் ஒரு செயலை தினமும் செய்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் மனம் அதுக்கு என்ன ஆயிடும், பழக்கமாயிட்டு அந்த வேலையை தொடர்ந்து உங்களுக்கு சொல்றதுக்கு செய்யறதுக்கு அது உடம்பும் உள்ளமும் ஒன்றிணைந்து ஒரு வேலையை செய்யும். நீங்கள் எல்லாம் காலையில ஐந்து முப்பது மணிக்கெல்லாம் எந்திரிக்கிற பழக்கத்தை கொண்டு கொடுத்துருவோம். அதே போல என்னுடைய வகுப்பு காலையில ஐந்து முப்பதுக்கெல்லாம் இல்லை ஐந்து மணிக்கே தொடங்கும். அமெரிக்க பிள்ளைகள், துபாய் பசங்க படிச்சிட்டு இருப்பாங்க. அது உள்ள வந்துட்டீங்கன்னா அவங்க அம்மா கூட சேர்ந்து நீங்களும் படிப்பீங்க ஆறு மணி வரைக்கும். அந்த ஆறு மணியிலிருந்து நான் நடத்துவேன் திருக்குறளை. ஒரு நாளைக்கு ஐம்பது அதிகாரம் ஐநூறு திருக்குறள் நடத்துவோம். மறுநாள் ஐநூறு நடத்துவோம். மறுநாள் மீதி இருக்கிறத நடத்துவோம். மூன்று நாளைக்கு ஒரு முறை ஒரு முற்றோதல் நடந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் சொல்லும் போது நீங்கள் பின்பாட்டு பாட வேண்டியதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு திரையிசை பாடலை பாடுவது போலவும் ஒரு தெருக்கூத்துல வந்து பின்னாடி நின்று பின்பாட்டு பாடுவாங்க, அந்த மாதிரி பாடினாவே போதும். நீ படிக்கவே தேவையில்ல, நான் என்ன சொல்றோமோ அதை திரும்பி சொன்னா போதும். அந்த அளவுக்கு சொன்னீங்கன்னாவே அந்த வகுப்புல நீங்க வந்து வெற்றி அடைந்தவர்களாக மாறிவிடுவீர்கள். நாலு விஷயத்த சொல்லி தருவோம் நாங்க. ஒன்று, எப்படி படிக்கணும், எப்படி ஒழுக்கமா இருக்கணும்.
ரீதா,
காலையில எழுந்துச்சி ஒன்று என்ன பண்ணோம், காலை கடன்லாம் முடிச்சிட்டு முகம் கழுவிட்டு போ முகம் பவுட்ரு கொஞ்சம் அடிச்சிட்டு பொட்டு வச்சுட்டு அந்த செல்லுக்கு முன்னாடி வந்து உட்காந்து அந்த செல்லுக்குள்ளெல்லாம் எதுவும் தோண்டக்கூடாது, நேராக வரணும்.
சாவி திறந்து சாவி எடுத்துறா.
அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் இலவசமாக தான் சொல்லித்தரோம். அவங்களுக்கு இலவசமான புத்தகமும் கொடுக்குறோம். நான் இன்னைக்கு புத்தகம் கூட எடுத்துகிட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு யாரெல்லாம் நான் வந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு நாளைக்கு வகுப்புக்கு வராங்களோ அவங்களுக்கு மட்டும் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா வாங்க புத்தகம் வாங்குறதுக்கு வரீங்க, ஆனால் வகுப்புக்கு வர மாட்டேங்கிறீங்க. என்னால் நாங்கள் ஏமாற தயாராக இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வகுப்புக்கு யாரெல்லாம் வரீங்களோ அவங்களுக்கு மட்டும் புத்தகத்தை கொடுத்துட்டு, ஏற்கனவே இந்த பள்ளியினுடைய திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடத்தியிருக்கிறார்கள் சிறப்பாக ஐயா சம்பத் ஐயா அவர்களும் தலைமை ஆசிரியர் ஐயாவும் இணைந்து.
நான் எடுத்தாந்து.
அந்த வகையிலே இந்த பள்ளியில் ஏறக்குறைய ஒரு பத்து பதினஞ்சு பிள்ளைகள் முப்பது குறளை சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றுள்ளதாக இருக்கிறார்கள். இப்போது அவர்களை அழைத்து உங்களுக்கு முன்னாடி சில திருக்குறளை மட்டும் நான் கேட்கிறேன். இப்போது முதலாவதாக வாங்க,
லிஸ்ட்டு என்ன சொன்னாங்களா ஏற்கனவே சொன்னாங்க.
உங்களை அறிமுகப்படுத்திங்க. ஆ, உங்களை அறிமுகப்படுத்திங்க. அப்படின்னு இல்லை.
என் பெயர் ஹரிகார்த்தி.
ம்,
நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, திருவரங்கம்.
இப்படி வந்துரு,
திருக்குறள். அகர முதல
தெரியாது.
இங்க வந்துருப்பா, இங்க வந்துரு,
எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
மரிதா பார்த்து சொல்றது.
இங்க வா, இங்க வா. ம், ஆ சொல்லுங்க.
மறைக்குது.
ம் ம் இங்க இல்லை.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆ ம்
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் கல்லாரெனின். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலர்மிசை நீண்டு வாழ்வார்.
ம்
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல.
ம்
இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் நாமே.
எத்தனை குறள் தெரியும் உங்களுக்கு?
ஐம்பது.
ஐம்பது குறள் தெரியும். மனத்துக்கண், மனத்துக்கண் மாசிலன் சொல்லுங்க.
மனத்துக்கல் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீரப் பிற.
அருமடை அருமடை. நீரின்றி அமையாது.
நீரின்றி அமையாது உலகு நீங்கார் யார்க்கும் மானின்றி அமையாது ஒழுக்கு.
வையத்துள்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானூரில் தெய்வத்துள் வைகுந்தர்.
அருமை அருமை. அதான் ஐம்பதாவது குறள். அருமை, ரொம்ப நல்லா சொன்னீங்க. பரிசு கூறியவர்கள் இவர்கள். உட்காருங்க, இங்கே உட்காருங்க. அடுத்தது வாங்க, உங்களை அறிமுகப்படுத்திங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
ஜி சாய்ஸ்ரீ, நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி. திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ். வேண்டுதல் இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இருள் சேர் இருளினும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார்.
சரி, போதும் போதும். எத்தனை திருக்குறள் உங்களுக்கு தெரியும்?
முப்பது.
முப்பது தெரியும். ஆ, பிறவி பெருங்கடல் சொல்லுங்க.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
அந்த பக்கம் பார்த்து சொல்லுங்க. அங்க நல்லா சொல்லணும். துப்பார்க்கு துப்பாய
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி
துப்பாக்கி துப்பாக்கு
துப்பார்க்கு
துப்பாய தூமழை. தூமழை கிடையாது. ஒழுக்கத்தை நீத்தார்.
ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவால் துணிவு.
அருமை. அழுக்காறாவா வெகுளி.
நான்கு இழுப்பாய் ஈன்றதறம்.
அருமடை சொல்லும். உட்காந்துக்கோ, போயிட்டு உட்காந்துக்கோ. அடுத்தது வாங்க, உங்களை அறிமுகப்படுத்திங்க. சத்தமா சொல்லுங்க.
என் பெயர் சே மாலட்சி.
ம் ம்
ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, திருவர திருவரங்கம்.
ஊர் சொல்லுங்க, ஊரை சொல்லுங்க. ஆ
திருக்குறள்.
ம்
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றார் கல்லாரெனின். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலம் முப்பது.
ம் சரி. எத்தனை திருக்குறள் உங்களுக்கு தெரியும்? முப்பது தெரியும். கோளில் பொறியியல்.
கோளில் பொறியில் குணமிலவே எங்குணத்தன் தாளே வணங்க தலை.
ஏரின் உழார்.
ஏரின் உழார் உழவர் குயிலென்னும் வாரி வளவின்றிக்கால்.
ஒரு ரெண்டு இந்த மா இந்த தொடங்குனது வந்து திருக்குறள் சொல்ல சொன்னாங்க.
ஆ,
எனக்கு கஷ்டமாக போயிடுச்சு சொல்கிறது, ஆச்சரியமாக இருக்குது.
இன்னும் ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை.
ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு.
ஆறுமலை செல்லும் ஆறுமலை போயிட்டு அடுத்ததோடைய உங்களாரையும் படிச்சீங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஏ அபினிஷா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். திருவரங்கம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் இருக்கிறேன்.
ம்
ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி. திருக்குறள். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொள் வாலறிவன் அற்றால் தொழாதெனில். மலமிசை நாம் நதி சேர்ந்தான் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை எல்லாம் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இன்ப இல. இரு செயல் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
அருமை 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 அருமை. நீரின்றி அமையாது சொல்லுங்க.
நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு.
ம் மனத்துக்கண்
மனத்துக்கண் மாசுலன்
ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற.
ஆதல் அனைத்தரன் ஆகுலன் நூறபிற.
எத்தனை திருக்குறள் தெரியும் உங்களுக்கு? முப்பது தெரியும் சார்.
பேரு என்னம்மா உன் பேரு?
ரைட்டு. செயற்கரிய செய்வார்.
அபினிஷா.
அபினிஷா செயற்கரிய செய்வார் பெரிய சொல்லு.
செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செய்களாக செயற்கரிய செய்களாக.
செயற்கரிய அருமை அருமை அருமை. நல்லா சொல்லுங்க. அடுத்து வா தம்பி, உன் பேர் என்ன?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாத்விக தர்ஷன். நான் திருவரங்கம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன்.
ஆ
நான் பேச வந்துள்ள தலைப்பு திருக்குறள். கடவுள் வார்த்தை. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய பயனின்கொள் வாழ நட்டால் தொழாதெனில். மனமிசை நாள் மானடி சேர்ந்தால் நிலைமிசை நீண்டு வாழ்வார்.
ம்
வேண்டுதல் வேண்டாம் எல்லாம் நடி சேர்ந்தார்க்கு யாண்டுமே யாண்டும் இன்மை இல்லை.
ம்
இருள் சேரும் நீ சேரா இறைவன் பொருள் சேர்ப்புண்டா மாட்டு. புதுவாயில் ஐந்து விட்டான் பொய்திரு ஒழுக்க நின்ற நீண்டு வாழ்வார். தனகோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
ம்
கோளில் பொறியில் குணமிடுவேன் குணத்தான் காண
அருமடா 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 அருமடா. எத்தனை திருக்குறள் தெரியும் உங்களுக்கு? முப்பது தெரியும்.
விசும்புல் துளிவி நல்லார் மற்றாங்கை பசும்புல் தலை காண்பு அரிது.
அருமடா அருமடா அருமடா. போலாம், சரியா உட்காந்து நல்லா சொன்ன போல சொல்லுங்க.
என் பெயர் கா கிருத்திகா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி திருவரங்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள்.
ம்
கடவுள் வாழ்த்து. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றனால் ஆய பயன் கொள் வாலறிவன் நட்டால் தொழாதெனில். மலமிசை ஏகினால் மானதை சேர்ந்தால் நிலைமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்ல நதி சேர்ந்தார்க்கு யாண்டும் இன்மை இல்லை. இருள் சேர் இருநியம் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் மாட்டு. பொருவாயில் ஐந்து விட்டான் போய் திருவள் கணிந்த நீண்டு வாழ்வார்.
அருமடா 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 குட்டி. நீ எத்தனை எத்தனை திருக்குறள் உங்களுக்கு தெரியும்? அங்கே பக்கம் திரும்புங்க, அந்த பக்கம் திரும்புங்க, இந்த பக்கம் அந்த பக்கம். ஆ அப்படின்னு இல்லை. வான் வான் சிரிப்புல வானின்று உலகம் சொல்லுங்க.
வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமுதம் என்றுணர் பாட்டு.
ம் நீரின்றி அமையாது.
நீரின்றி அமையாது உலகினில் யாராருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கே.
ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை.
ஒழுக்கத்தின் நீத்தார் பெருமை ஒழுக்கத்து வேண்டும் மண்வள் துணிவு.
அழுக்காறு அவா வெகுளி.
அழுக்காறு அவா வெகுளினா சொல் வாங்கும் இழுக்கா நின்றது அறம்.
அருமடா அருமடா அருமடா. கிட்ட கொண்டு போங்க.
எல்லாம் படிச்சாங்களா?
இந்த பிள்ளைகளை பயிற்றுவித்த தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்தினால் அந்த பிள்ளைகள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளையும் ஐயா சொன்னது போல பத்து மாதத்தில் படிக்கின்ற ஒரு பயிற்சி தான் அந்த பயிற்சி. ஆனால் அரசு பிள்ளைகள், அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைகள் இரண்டு வடிதம் எடுத்துக்கொள்கிறார்கள். இருந்தாலும் கூட தொடர்ந்து அந்த பிள்ளைகள் அந்த வகுப்பிலே வந்து காலையில நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் எந்த நேரத்தில் படிக்கணும்னு சொல்லி. காலை எழுந்தவுடன்
படி
சத்தமா சொல்லணும், காலை எழுந்தவுடன் காலை எழுந்தவுடன் படிப்பு,
இந்த கனிவு
பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா, நீ டைம் டேபிள் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்றாரு.
நல்ல விளையாட்டு.
சரிங்களா? இந்த பள்ளியில ரொம்ப வந்து சுவர் இல்லாத பள்ளியா நான் பார்க்கிறேன். உள்ள வெளியே எல்லா இடத்துலையுமே ஐயா வந்து அருமையாக அதை படிச்சு தினமும் வந்த உடனே நீங்க என்ன பண்ணணும், ஒரு தடவை இந்த மாதிரி இந்த மாதிரி வாய்ப்பாடெல்லாம் இருக்கு பாருங்க, வாய்ப்பாடெல்லாம் ஒரு தடவை படிச்சிடணும். அதே மாதிரி நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார், ஓடுவது முள் அல்ல அப்படின்லாம் அந்த தத்துவத்தோடு எழுதி வச்சிருக்காரு. கடுமையான உழைப்பே மக்கள் மக்களை வறுமையிலிருந்து மீட்கும் அருமையாக எழுதியிருக்காரு. அதே மாதிரி உங்களை எல்லாம் உயர்த்துவது கல்வி ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அதே மாதிரி இந்த சுவரெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னன்பை ஏன எழுத்தன்பை இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு, நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று, கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக எல்லா எழுத்தையும் எழுதியிருக்காரு. சரியா? இந்த யாராவது ஒருத்தர் சொல்லுங்கப்பா, இந்த செங்காந்தல்னு ஒரு பூ போட்டிருக்காருல்ல ஆசிரியர், தலைமை ஆசிரியர் போட்டு எதுக்கு போட்டுக்கிறாரு அந்த செங்காந்தல்? யாராவது சொல்லுங்க, செங்காந்தல் பூ ஏன் போட்டாரு?
என்ன
ஏன் சொல்லு, ஏன் சொல்லு, கரெக்டா சொல்ற, சொல்லு, கரெக்டா தான் சொல்லு, சொல்லு, என்ன என்ன சொல்லு.
மாநில மலர்.
ஆஹ் அவனுக்கு என்ன இதுதான் இந்த ஒரு பையனுக்காக அவர் என்ன என்ன பண்ணிருக்காரு, ஆயிரம் ரூபாய் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கூட அந்த மலரை வரைஞ்சிருக்காரு. சொன்னான் பாரு, என்ன சொல்றான் இந்த புரியுதா? நம்ம மாநிலத்தோட பேர் என்ன?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு. ரைட்டு. புறா ஏன் போட்டுக்கிறாரு? புறா
பறவை.
மரகத புறான்னு பேரு அதுக்கு. சரியா? அடுத்தது வரையாடு போட்டிருக்காரு, அது என்னது?
மாநிலத்தினுடைய விலங்கு சின்ன வந்து சின்ன வந்து இது ஒரு கோபுரம் வரும். அந்த கோபுரம் தான் இது ராஜபாளையத்தினுடைய கோபுரம். சரியா? அருமையா படிக்கிறீங்க, நல்லாவே பண்றீங்க. உனக்கு இந்த இந்த வினாவை உண்டான கேள்விக்கு சரியான பதில் சொன்ன. உன் பேர் என்ன?
கா கிருத்திக்.
நல்லா நல்லா கைவலி குடுறா. இவனுடைய இவனுடைய வாழ்நாளிலே மறக்க கூடாது, அந்த அளவுக்கு கை தட்டு.
நன்றி ஐயா.
அருமை அருமை அருமை. இப்பதான் ஆசிரியருக்கு வந்து உங்களுக்கு பெருமை. வா, திடீர்னு நான் கேட்டேன், இந்த கேள்வியே கேட்க போறாங்கன்னு தெரியாது. ஆனா அந்த மாணவன் சொன்னான் பாருங்க, அதுக்கு உள்ள மகிழ்ந்து போவார் ஆசிரியர். எப்பெல்லாம் நீங்க மேடை ஏறுறீங்களோ அப்போ ஆசிரியர்கள்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம், மகிழ்ந்து மகிழ்ந்து உள்ள மகிழ்ந்து போவோம். சரிங்களா? நல்லா உயிரை கொடுத்து சொல்லி தராங்க. ஆனா நீ திரும்பி சொல்லணும்னா நல்லா இருக்குமா? திருப்பி சொல்லணும். சரியா? நன்றி. அடுத்தது ஒவ்வொருத்தரா வந்து பரிசை பெற்றுக்கலாம். பண முடிப்பு தராரு பாரு ஐயா, ஐம்பது ரூபாய் தராரு ஒரு ஆளுக்கு.
இந்த பிள்ளைங்க ஏதாவது இந்த பிள்ளைங்க ஏதாவது
அங்க சொன்னவங்க எல்லாம் இருபது ரூபாய் தான் கொடுத்தாரு.
மூணாவது புகழேந்தி யாரு? மூணாவது புகழேந்தி.
புகழேந்தி.
ஒவ்வொருத்தர்
அனைவருக்கும் காலை வணக்கம்.
காலை வணக்கம் சொன்னா திரும்ப சொல்லணும் டீச்சருக்கு.
ஹெச்எம்ஐயா அவர்களுக்கும் சம்பத் சார் அவர்களுக்கும் நம்மளை சிறப்பிக்க வந்திருக்க சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து கொரோனா பீரியட்லைங்க ஐயா நிறைய பசங்களை எழுநூறு திருக்குறள் எட்நூறு திருக்குறள் வரைக்கும் சொல்ல வச்சோம். ஆனா இப்போ வந்து நாங்க கொஞ்சம் இப்பதான் எடுத்து மறுபடியும் இப்போ ஒரு மாசமா தான் திருக்குறள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். சார் வந்து இப்ப நம்ம வராங்க ஸ்கூலுக்கு, அதனால கொஞ்சம் திருக்குறள்லாம் நல்லா கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்றதால இப்பதான் சார் நாங்கள் எடுத்துருக்கோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் அப்போ சொல்லி கொடுத்தோம், எழுநூறு எட்நூறு வரைக்கும் சொல்லி இப்ப இப்போ வந்து மணலூர்பேட்டை ஸ்கூல்ல ஒரு பொண்ணு வாங்கியிருக்குது, எங்க ஸ்கூல்ல படிச்ச பொண்ணு தான். ஆனா அது வந்து அந்த தேஜஸ்வரின்னு ஒரு பொண்ணு, ஆஹ் தேஜஸ்ரீ, அவ வந்து எழுநூறு திருக்குறள் சொன்னா இங்கேயே.
தேஜஸ் தேஜஸ்
அப்பெல்லாம் நீங்க வந்திருந்தா இன்னும் நல்லா படிச்சிருப்பாங்க சார்.
அங்க முன்னூத்தி ஐம்பது சொல்லி இல்ல, அங்க பயிற்சி கொடுத்தோம்.
ம் நான் தான்
ஆமாங்க சார்.
முன்னூத்தி ஐம்பதுல இருந்து ஆரம்பிச்சது.
வந்து கொடுத்தேன்.
அங்க யாரும் ஃபாலோ பண்ணல.
ஆமாங்க ஐயா. அப்ப வந்து அப்பெல்லாம் நீங்க வந்திருந்தீங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பா சொல்லியிருப்பாங்க எல்லாருமே.
அந்த பிள்ளைங்களாம் அந்த லிஸ்ட்ல
ஆஹ் அப்ப வந்து எல்லாருமே நூறுக்கு மேலதான் எல்லாமே சொன்னாங்க.
ஆமா, எல்லா
அப்ப வந்து அதுக்குன்னே ஒரு டீச்சர் போட்டு சாரு அதுக்குன்னே ஒரு ஏற்பாடு பண்ணி நல்லா சொல்லி கொடுத்தாரு. அப்ப வந்து ஐம்பது பசங்களுக்கிட்ட ஐம்பது பசங்களுக்கிட்ட ஐநூறு திருக்குறள் வரைக்கும் சொன்னாங்க
பண்ணிடுவோம்.
சொன்னாங்க. ஆனா நாங்க இப்போ நாங்க முயற்சி பண்ணி மறுபடியும் நீங்க வரும்போது நாங்க ஒரு முப்பது பசங்களாவது ஒரு ஐநூறு திருக்குறள் வரைக்கும் சொல்ல வைக்கிறோம்.
நன்றி நன்றி.
Thank you sir.
Kallakurichi, Villupuram, Tiruvannamalai மூணு மாவட்டங்கள்ல இருபத்தி ஓரு ஸ்கூல்ல அந்த போட்டி திருவள்ளுவர் தினத்தை நடத்த நடத்துனதுல பேசின உடனே ரெஸ்பான்ஸ் பண்ண ஒரே தலைமை ஆசிரியர் நம்ம தலைமை ஆசிரியர் தான்.